கடவுளே, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கடவுளே. நாங்க இந்த முதலையா கடவுளே, இந்த நேரம் தண்ணியில் அடக்க. வாசலுக்கு தண்ணி இருந்தா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு தண்ணி இருந்தா ஓட்டுக்கு மேல வரலாம். ஓட்டுக்கு மேல தண்ணி வந்தா எங்க கடவுளே போறோம் நாங்க. மீன் பாடும் தேன் அரடு மட்டக்களப்பு கேள்விதான் பட்டியேன். மீன் பாட்டும் மட்டும் பாடல, வீட்டுக்குள்ள வந்து டான்ஸ் மாடி தெரியுதே. கடவுளே, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கடவுளே. நாங்க இந்த முதலையா கடவுளே, இந்த நேரம் தண்ணியில் அடக்க. வாசலுக்கு தண்ணி இருந்தா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு தண்ணி இருந்தா ஓட்டுக்கு மேல வரலாம். ஓட்டுக்கு மேல தண்ணி வந்தா எங்க கடவுளே போறோம் நாங்க. மீன் பாடும் தேன் அரடு மட்டக்களப்பு கேள்விதான் பட்டியேன். மீன் பாட்டும் மட்டும் பாடல, வீட்டுக்குள்ள வந்து டான்ஸ் மாடி தெரியுதே. கடவுளே, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கடவுளே. நாங்க இந்த முதலையா கடவுளே, இந்த நேரம் தண்ணியில் அடக்க. வாசலுக்கு தண்ணி இருந்தா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு தண்ணி இருந்தா ஓட்டுக்கு மேல வரலாம். ஓட்டுக்கு மேல தண்ணி வந்தா எங்க கடவுளே போறோம் நாங்க. மீன் பாடும் தேன் அரடு மட்டக்களப்பு கேள்விதான் பட்டியேன். மீன் பாட்டும் மட்டும் பாடல, வீட்டுக்குள்ள வந்து டான்ஸ் மாடி தெரியுதே. கடவுளே, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கடவுளே. நாங்க இந்த முதலையா கடவுளே, இந்த நேரம் தண்ணியில் அடக்க. வாசலுக்கு தண்ணி இருந்தா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு தண்ணி இருந்தா ஓட்டுக்கு மேல வரலாம். ஓட்டுக்கு மேல தண்ணி வந்தா எங்க கடவுளே போறோம் நாங்க. மீன் பாடும் தேன் அரடு மட்டக்களப்பு கேள்விதான் பட்டியேன். மீன் பாட்டும் மட்டும் பாடல, வீட்டுக்குள்ள வந்து டான்ஸ் மாடி தெரியுதே. கடவுளே, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கடவுளே. நாங்க இந்த முதலையா கடவுளே, இந்த நேரம் தண்ணியில் அடக்க. வாசலுக்கு தண்ணி இருந்தா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு தண்ணி இருந்தா ஓட்டுக்கு மேல வரலாம். ஓட்டுக்கு மேல தண்ணி வந்தா எங்க கடவுளே போறோம். கடவுளே, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கடவுளே. நாங்க இந்த முதலையா கடவுளே, இந்த நேரம் தண்ணியில் அடக்க. வாசலுக்கு தண்ணி இருந்தா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு தண்ணி இருந்தா ஓட்டுக்கு மேல வரலாம். ஓட்டுக்கு மேல தண்ணி வந்தா எங்க கடவுளே போறோம் நாங்க. மீன் பாடும் தேன் அரடு மட்டக்களப்பு கேள்விதான் பட்டியேன். மீன் பாட்டும் மட்டும் பாடல, வீட்டுக்குள்ள வந்து டான்ஸ் மாடி தெரியுதே. கடவுளே, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் கடவுளே. நாங்க இந்த முதலையா கடவுளே, இந்த நேரம் தண்ணியில் அடக்க. வாசலுக்கு தண்ணி இருந்தா வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு தண்ணி இருந்தா ஓட்டுக்கு மேல வரலாம். ஓட்டுக்கு மேல தண்ணி வந்தா எங்க கடவுளே போறோம் நாங்க. மீன் பாடும் தேன் அரடு மட்டக்களப்பு கேள்விதான் பட்டியேன். மீன் பாட்டும் மட்டும் பாடல, வீட்டுக்குள்ள வந்து டான்ஸ் மாடி தெரியுதே.